மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் அடுத்த 45 நாட்கள் மீனராசிக்காரர்களுக்கு விரும்பிய நபர் தேடி வந்து நல்ல செய்தி சொல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு உறவால் இந்த வேளையில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழ்கிறாருங்க செவ்வாய். அவர் நீச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6இல் அமருகிறார். பொதுவாகவே செவ்வாய் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6இல் அமருவதால் இந்த வேளையில் நீங்கள் விரும்பிய நபர் மூலமாகவே பல நல்ல செய்தி உங்களை தேடி வரும். கடன் சார்ந்த தொல்லைகள் தீர்வு காண்பது, புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்றவை விரும்பிய நபரால் கிடைப்பதோடு விரும்பிய குடும்ப உறுப்பினரால் கூட இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பாக பிரிவினை, மனஸ்தாபம் போன்றவை விலகி நல்ல செய்தி அவர்கள் மூலம் கிடைப்பதோடு மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய ஒரு தருணமாகவும் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. கடன் சார்ந்த நெருக்கடி, ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்லதொரு மாற்றத்தையும் தீர்வையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். எனவே அதிரடியான மாற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவில் பல்வேறு வகையான காரியங்களில் உற்சாகமும் உத்வேகமும் குறையாத வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் செயல்படுவதற்கான வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மங்களக்காரகனின் அருளால் நீங்கள் விரும்பிய நபரே உங்களை தேடி வந்து நல்ல செய்தி சொல்லக்கூடிய வகையில் திருமணம் போன்ற பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மங்களக்காரகனின் அருளால் இல்லத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மிக பெரிய அளவில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் குடும்பத்தில் களைகட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரும்பிய நபராலே கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மங்களக்காரகன் உறுதிப்படுத்துகிறார். சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுவதால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சிக்கல் விலகும். நட்பு வட்டாரமும் விரிவடையக்கூடிய வகையில் பல பணிகள் சிறப்பாக கைகூடும். யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகுவதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். மேலும் இந்த தருணத்தில் காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்கள் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குறிப்பாக ஒரு இடத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது என்று அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளாமல் அந்த இடத்தையே அப்படியே விட்டு செல்வதன் மூலமாக ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வகையிலும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை உறுதியாக தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களை தேடி வரும். உதாரணமாக ஒரு நபர் ஒரு இடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்படி அவர் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்தில் பெரிய அளவில் சிக்கல் இல்லை. ஆனால் அவருக்கு அந்த வருமானம் போதவில்லை என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. எனவே அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக வேறொரு இடத்திற்கு செல்கிறார். அங்கு அவர் விரும்பியபடியே மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் ஊதியம் அமைகிறது. ஆனால் அவருக்கு அங்கு மதிப்பும் மரியாதையும் துளி அளவு கூட கிடைக்காத ஒரு சூழலும் சந்தர்ப்பமும் ஏற்படுகிறது. எனவே அதை தவிர்க்க அந்த இடத்தை விட்டு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய இடம், அதே சமயம் சம்பளமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இடத்தை தேடி கண்டுபிடித்து அங்கு செல்கிறாருங்க. அங்கு சென்றவுடன் அவருக்கு மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் அவர் ஓய்வெடுக்க கூட நேரமில்லாமல் பணியாற்றுவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. எனவே பணிச்சுமையும் குறைந்திருக்க வேண்டும், மதிப்பு மரியாதையும் கிடைக்க வேண்டும், அதே சமயம் சம்பளமும் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று வேறொரு இடத்திற்கு செல்கிறார். அங்கும் ஏதோ ஒரு பிரச்சனை அவரை துரத்தி கொண்டேதான் இருக்கும். ஏனென்றால் இந்த உலகின் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய தன்மைக்கு ஏற்றவாறு பல்வேறு வகையில பல்வேறு ரூபங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் உங்களை துரத்தி கொண்டேதான் இருக்கும். எனவே அந்த பிரச்சனைகளின் தன்மையை அறிந்து அதற்கு எப்படி தீர்வு காண வேண்டும் என்று இருக்கக்கூடிய இடத்திலேயே செயல்பட்டால் நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் மிக வலுவாக செவ்வாய் இந்த தருணத்தில் உத்வேகத்துடனும் உற்சாகத்துடனும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பாதிபதியும் பாக்யாதிபதியுமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். விரும்பியபடியே பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு புதிய கண்ணோட்டத்தோடு பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதோடு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்களை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாகவே உறுதியாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண முடியும். நீங்கள் விரும்பிய நபராலே விரும்பியபடி நல்ல பல மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் வாய்ப்புகள் குறையாது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை அரசியல் சார்ந்த பணிகளில் மாற்றி கொடுக்கிறாருங்க. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை அதிரடியாகவும் சிறப்பாகவும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவான சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூமிகாரகனின் அருளால் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவை கொள்ளக்கூடிய வகையில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான தடைகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி விரும்பிய நபராலே உங்களுக்கு கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. செவ்வாய் பெயர்ச்சியால் மீனராசிக்காரர்களுக்கு